எவ்வளோ வேகமாக ஆம்புலன்ஸ் வந்தாலும் அதுக்குள்ளே என்னோட திவ்யாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போக முடியாது. ஸோ இப்போ எனக்கு ஹரிஷை நம்புறதை தவிர வேறு ஆப்ஷன் இல்லை. நீங்கள் யாரும் பயப்படாதீங்க. அவளுக்கு ஏதாவது ஆச்சுனாலும் நான் உங்கள் யாரையும் குறை சொல்ல மாட்டேன். ப்ளீஸ் இப்போ தயவு செஞ்சு எனக்கு ஹெல்ப் பண்ண வந்த ஒருத்தனை நிம்மதியாக அதில் ஃபோக்கஸ் பண்ண விடுங்க. ஜீவா அந்த கூட்டத்தை பார்த்து கையெடுத்து கும்பிட்டான். அவனுடைய கண்கள் கலங்கியிருந்தது. அதை கேட்டு சந்தனா திகைப்புடன் ஹரிஷை பார்த்தாள். ஹரிஷ் என்னோட சொந்த ஹஸ்பண்ட். எனக்கு அவன் மேலே முழுசாக நம்பிக்கை வரல. ஆனால் அன்னைக்கு அக்ஷராவோட ஜுவல்லரி ஷாப்பில் பிரச்சனை நடந்தப்போ அக்ஷரா அவனை முழுசாக நம்புனான். இப்போ இந்த ஜீவாவுக்கு ஹரிஷை எவ்வளோ நேரமாக தெரியும்? அதிகபட்சம் ஒரு 3 மணி நேரம் தெரியுமா? அவர் அவனை முழுசாக நம்புறாரு. எனக்கும் ஹரிஷுக்கும் கல்யாணமாகி 3 வருஷமாச்சு. நான் இன்னும் அவனை சந்தேகப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஒருவேளை நான் ஹரிஷை சரியாக புரிஞ்சுக்கலையோ? தனக்குள் யோசித்த சந்தனாவிற்கு குற்ற உணர்ச்சியாக இருந்தது. அந்த டாக்டர் திவ்யாவை கவனித்து கொண்டிருக்க ஜீவா காட்டுக்குள் சென்று ஹரிஷ் சொன்ன மூலிகைச் செடிகளை வேரோடு எடுத்துக்கொண்டு வேகமாக மூச்சிறைக்க ஓடி வந்தான். ஹரிஷ் ஜீவா எடுத்து வந்த செடிகளை வாங்கி கொண்டு நகர்ந்தான். அவங்களுக்கு சீக்கிரமாக குணமாகணும்னா இதை வச்சு ஒரு மருந்து தயாரிக்கணும். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் கிச்சனில் தான் இருக்கும். சமைக்கிறதுக்கு கொண்டு வந்த பொருள்லாம் எங்கே இருக்குது? ஹரிஷ் பொதுவாக கேட்க அருகில் நின்றிருந்த ஒருவர் சமையல் பொருட்களை அடுக்கி வைத்திருந்த இடத்தை கை காண்பித்தார். ஹரிஷ், உனக்கு ஹெர்பல் மெடிசன் தயாரிக்க தெரியுமா? ஜீவா பயத்துடன் கேட்டான். இதுவரை அமைதியாக இருந்தவர்கள் இப்போது மறுபடியும் அவனை கேலி செய்யத் தொடங்கினார்கள். இவன வைத்தியரா? அவங்களுக்கு தான் இந்த மூலிகைகளெல்லாம் வச்சு மருந்து தயாரிக்க தெரியும். ஜீவா சார் அவசரப்பட்டு இவனை நம்பிட்டாருன்னு நினைக்கிறேன். பாவம், அவரோட ஒய்ஃபுக்கு எதுவுமே நடக்காம அந்த கடவுள் தான் காப்பாற்றணும் என்று ஆளாளுக்கு அவனுடைய முகத்திற்கு நேராகவே பேசினார்கள். அதையெல்லாம் புறக்கணித்த ஹரிஷ் நிதானமாக தன்னுடைய வேலையைச் செய்தான். இப்போது கயல்விழி நம்ப முடியாத ஆச்சரியத்துடன் அவனை பார்த்தாள். அவள் ஏற்கனவே ஹரிஷ் கொடுத்திருந்த ஒரு ஹெர்பல் டேப்லெட்டை எடுத்திருக்கிறாள். ஏன் போஸுக்கு கூட ஒன்று பரிசாக கொடுத்தாள். ஆனால் அதை அவனே உருவாக்க முடியும் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. ஏன் ஹரிஷ், இந்த லாஸ்ட் 3 இயர்ஸா எங்கள் ஃபேமிலியில் இருந்துக்கிட்டே ஹெர்பல் மெடிசன் பற்றி சீக்ரெட்டாக படிச்சியா? கார்த்திக் கிண்டலாக கேட்டான். இப்போது ஹரிஷ் அவனை கண்டுகொள்ளாமல் அந்த மருந்தை தயாரிப்பதில் தீவிரமாக கான்சென்ட்ரேட் செய்தான். தேவையானதை செய்து முடித்த பிறகு கார்த்திகையும் போஸையும் திரும்பி பார்த்தவன், நீங்கள் 2 பேரும் இப்போ உடனே இந்த இடத்துல நெருப்பு மூட்டி கொடுங்க என்றான். என்ன விளையாடுறியா? இந்த நேரத்தில் எப்படி நெருப்பை மூட்ட முடியும்? இங்கே என்ன விறகா இருக்கு? கார்த்திக் கோபமாக கேட்டான். அதில் தான் விஷயமே இருக்கு. விறகுலையோ கேஸ் அடுப்புலையோ இதை செய்ய முடியாது. நிலையாக எரிகிற சுத்தமான ஒரு சுடரில் தான் இந்த வேர்களை காட்டி மருந்தை உருவாக்க முடியும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பேசாமல் உங்கள் ஷர்ட்டை கழட்டுங்க. அதை சுருட்டி பற்ற வச்சா தீ ஒரே மாதிரி எரியும், ஹரிஷ் சர்வசாதாரணமாக சொன்னான். இவ்வளவு நேரம் அவனை தாங்கள் தொல்லை செய்ததற்கு ஹரிஷ் பழிவாங்குகிறான் என்று அவர்கள் நினைத்தார்கள். அப்படின்னா உன் ஷர்ட்டை கழட்டி நீ தீ வையி, எதுக்கு எங்களோடத கேட்குற? போஸ் ஆத்திரத்துடன் சொன்னான். அப்போ உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மனசில்லைன்னு ஜீவா கிட்ட சொல்லிடுறேன். ஹரீஷின் குரலில் லேசான கிண்டல் தெரிந்தது. ஹரீஷ் கேட்டும் அவர்கள் உதவி செய்யாததால் ஜீவாவின் முகம் இறுகி காணப்பட்டது. அதை பார்த்து பயந்த இருவரும் ஹரீஷை நினைத்து பல்லை கடித்தபடி தங்களுடைய சட்டையை கழட்டி கொடுத்தனர். உண்மையிலேயே அந்த மருந்தை தயாரிக்க ஒரு நிலையான சுடர் தேவை. இதற்கு முன்பு வீட்டில் தயாரிக்கும் பொழுது அங்கிருக்கும் பஞ்சு திரியை பயன்படுத்திக் கொள்வான். இங்கு அதற்கு வழி இல்லாததால் தான் அவர்களின் ஷர்ட்டை கேட்டான். ஆரம்பத்திலிருந்தே ஒரு உயிரை பற்றிய அக்கறை கொஞ்சம் கூட இல்லாமல் அவர்கள் நடந்து கொண்டது ஹரீஷை கோபப்படுத்தி இருந்தது. அந்த கடுப்பைத்தான் இப்படி தீர்த்து கொண்டான். இல்லாவிட்டால் அவன் போட்டிருந்த சட்டையை கழட்டி எரிக்கக்கூட அவன் தயங்கியிருக்க மாட்டான். அவர்களின் ஷர்ட்டுகளை வாங்கியவுடன் லைட்டரை எடுத்து ஹரீஷ் பற்ற வைக்க, நீ என்ன செய்யறன்னு உனக்கு ஏதாவது தெரியுதா என்று கோபமாக கேட்டான் கார்த்திக். இன்னும் கொஞ்ச நேரம் பொறுமையாக இருந்தால் உங்களுக்கே என்ன விஷயங்கிறது புரிஞ்சிடும், ஹரீஷ் நிதானமாக பதில் சொன்னான். எங்களை பார்த்தா எதுவுமே தெரியாத 3 வயசு பச்சை குழந்தை மாதிரி தெரியுதா உனக்கு? போஸ் வெறுப்புடன் கத்தினான். ஹரிஷ் இப்போது சுத்தமாக அவர்களை இக்னோர் செய்துவிட்டு தன்னுடைய வேலையில் மூழ்கி போனான். தீச்சுடரை அளவாக வைத்தவன் கவனமாக அந்த வேர்களை எரிக்கத் தொடங்கினான். ஹரிஷ் கொஞ்ச நாட்களிலேயே இந்த டெக்னிக்கை தெளிவாக கற்று வைத்திருந்தான். மருந்து தயாரிப்பதில் மிக முக்கியமான கட்டமே இதுதான். ஹரீஷிடமிருந்து எந்த ரெஸ்பான்ஸும் வராததால் டென்ஷனான கார்த்திக் அக்ஷராவை பார்த்து, நீங்களாம் நல்லா படித்தவங்க தானே, உங்களுக்கு கூடவா தெரியல இவன் நம்ம எல்லாரையும் முட்டாளாக்குறான்னு என்று கேட்டான். அதற்கு அக்ஷரா என்ன பதில் சொல்லப் போகிறாள் என்பதை எல்லோரும் ஆர்வத்துடன் கவனித்தனர். அதன் பிறகும் கார்த்திக்கால் தன்னை கண்ட்ரோல் செய்து கொள்ள முடியவில்லை. இப்படி மற்றவர்கள் முன்னால் சட்டையில்லாமல் நிற்பதை தனக்கு நடந்த அவமானமாக கருதினான். ஹரிஷ், இன்னும் எவ்வளோ நேரம்தான் ஊரை ஏமாத்த போறேன்னு நானும் பார்க்குறேன். இப்போ சந்தனாவுக்கும் அக்ஷராவுக்கும் உன்னோட உண்மையான கேரக்டர் பற்றி தெரிஞ்சிருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஜீவாவும் அதை புரிஞ்சுக்குவார் என்று கத்தி கூச்சல் போட்டான். அப்போது தோள்களை குலுக்கிய அக்ஷரா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறைய மெடிசனில் ஹெர்பல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, பட் இப்போ ஹரிஷ் என்ன பண்ணுறாருன்னு எனக்கு சரியாக தெரியல என்று பயத்துடன் கூறினாள். அவள் கூறியதில் அர்த்தம் இருப்பதாக சிலர் நினைத்தார்கள். சிலர் மற்றவர்களின் கவனத்தை ஈர்ப்பதற்காக ஹரிஷ் வேண்டுமென்றே இதை செய்வதாக கருதினார்கள். அடுத்ததாக இப்போது அங்கிருந்த எல்லோருடைய பார்வையும் ஜீவாவின் மீதுதான் இருந்தது. இதற்கு அவன் எப்படி ரியாக்ட் செய்யப் போகிறான் என்பதை எதிர்பார்ப்புடன் பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஜீவாவின் முகத்தில் எந்த மாற்றமும் இல்லை. அவன் ஒரு கற்சிலை போல அமைதியாக திவ்யாவை இறுக்கமாக பிடித்தபடி அமர்ந்திருந்தான்.
அக்ஷராவிற்கு ஹரீஷை நினைத்து கவலையாக இருந்தது. இப்படியாக அங்கிருந்த ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மனநிலையில் ஹரீஷ் செய்வதை வேடிக்கை பார்த்தார்கள். அப்போது ஹரீஷ் தீயில் வைத்திருந்த வேர் வெடிக்க அதை கவனமாக எடுத்து ஏற்கனவே ஒரு கிண்ணத்தில் தயாரித்து வைத்திருந்த தண்ணீரில் போட்டான். உடனே அந்த இடத்தில் ஒரு வித்தியாசமான வாசனை பரவியது. அந்த நறுமணம் எல்லோரையும் கவர்ந்திழுக்க அதுவரை அவனை கிண்டல் செய்து பேசிக் கொண்டிருந்த வாய்களெல்லாம் அப்படியே ஷட் டவுன் ஆனது. அப்படின்னா அது நிஜமாவே ரெடி ஆயிடுச்சா? அங்கு நிலவிய தர்ம சங்கடமான அமைதியை கலைத்து ஒருவர் ஆர்வத்துடன் கேட்டார். ஹரிஷ் அந்த தண்ணீர் மருந்தில் கொஞ்சத்தை வேறொரு சின்ன கிளாஸில் ஊற்றி ஜீவாவிடம் நீட்டினான். இதை எப்படியாவது அவங்கள குடிக்கவை ஜீவா. டாக்டர் கொடுத்த மருந்தை விட இது சீக்கிரமாக வேலை செஞ்சு அவங்கள ரெக்கவர் பண்ணும் ஹரிஷ் சொல்ல, thanks Harish என்று ஜீவா அதை ஆர்வத்துடன் வாங்கி கொண்டு போர்வையில் படுத்திருந்த திவ்யாவிடம் சென்றான். ஜீவா இவ்வளவு நேரம் அமைதியாக இருந்ததற்கு காரணமே ஹரீஷின் கவனத்தை டிஸ்ட்ராக்ட் செய்யக்கூடாது என்பதற்காகத்தான். அவனுக்கும் அந்த மருந்து பற்றி நிறைய சந்தேகங்கள் இருந்தது. இருந்தாலும் ஹரிஷ் அதை தயாரிக்கும் போது எந்த தப்பும் நடந்துவிடக்கூடாது என்று நினைத்தான். திவ்யாவை குணப்படுத்த ஹரிஷ் இப்படி ஒரு மருந்தை தயாரித்து கொடுத்து விட்டான் என்பதை யாராலும் நம்ப முடியவில்லை. சந்தனாவே அவனை புதுசாகத்தான் பார்த்து கொண்டிருந்தாள். இன்னும் இவனை பற்றி தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கும் போலேயே. அவளுடைய மனதிற்குள் ரொம்ப நேரமாக இதேதான் ஓடிக்கொண்டிருந்தது. கயல்விழியோ நேராக ஹரீஷிடம் சென்று, நிஜமாவே உனக்கு ஹெர்பல் மெடிசன் தயாரிக்க தெரியுமா? அப்படின்னா அன்னைக்கு நீ எனக்கு கொடுத்த டேப்லெட்டு நீயே உருவாக்கினதா என்று கேட்டாள். ஹரீஷ் அவளுக்கு உடனே பதில் சொல்லவில்லை. திவ்யாவிற்கு அந்த மருந்து வேலை செய்ய தொடங்கிவிட்டதா என்பதை பார்ப்பதில்தான் அவன் கவனமாக இருந்தான். அந்த மருந்து உண்மையிலேயே வேலை செய்யுமா என்று எல்லோரும் உச்சபட்ச ஆர்வத்துடன் திவ்யாவையே பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒரு அரை மணி நேரம் கடந்த பிறகு திவ்யாவிடம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் தெரிந்தது. ஆனாலும் அவள் இன்னும் கண் முழிக்கவில்லை. ஹரீஷ் என்னாச்சு? ஏன் அவன் இன்னும் கண் முழிக்க மாட்டேங்கிறா? வேற ஏதாவது பிரச்சனையா? ஜீவா கவலையுடன் கேட்டான். டாக்டர், திவ்யாவுக்கு பல்ஸ் செக் பண்ணுங்க என ஹரீஷ் சொல்ல, உடனே பல்ஸ் செக் செய்த டாக்டர், பல்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக பெட்டராகிற மாதிரி இருக்கு என கூறினார். பயப்படாத ஜீவா, அவங்க நல்லா இருக்காங்க. மேக்ஸிமம் இன்னும் 10 மினிட்ஸில் கண் முழிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன் ஹரீஷ் நம்பிக்கையுடன் சொன்னான். அப்படின்னா நாம் வெயிட் பண்ணுவோம். ஜீவாவுக்கும் அந்த நம்பிக்கை இருந்தது. இவனை நம்பாதீங்க ஃப்ரெண்ட், அந்த மருந்து எந்த வேலையுமே செய்யலைன்னு நினைக்கிறேன். இவன் உங்களை நல்லா ஏமாத்துறான். கொஞ்சம் கூட மேனர்ஸ் இல்லாமல் நெகட்டிவாக பேசினான் போஸ். அதை கேட்டு அங்கிருந்தவர்களே முகத்தை சுளித்தார்கள். ஹெர்பல் மெடிசன் பற்றி உங்களுக்கு இருக்கிற டீப்பான நாலேஜை வச்சு இதை சொல்கிறீங்களா போஸ்?
ஜீவா ஒரு முறைப்புடன் கேட்க போஸ் அதற்கு மேல் வாயையே திறக்கவில்லை. நீ எங்கள் ஷர்ட்டை வேணும்னே பிளான் பண்ணி தானே வாங்கின. கிரில் செய்கிறதுக்கு சமையல்காரர்கிட்ட கறி இருந்திருக்கும்ல, அதை வச்சு அந்த மருந்தை தயாரிச்சிருக்கலாம்ல? கார்த்திக் மறுபடியும் கேட்டான். அந்த ஷர்ட் விஷயத்தில் அவனுக்கு மனது ஆறவே இல்லை. இந்த இடத்துல தான் நீங்கள் முட்டாள்னு நிரூபிக்கிறீங்க. கறியில் எரிச்சா அந்த வேரில் தேவையில்லாத விஷப்பொருட்கள் சேர்ந்துடும். நீங்கள் ரெண்டு பேரும் போட்டிருந்த பிராண்டட் ஷர்ட் 100% காட்டன், அதாவது பருத்தியில் செய்யப்பட்டது. அதனால தான் அதை யூஸ் பண்ணி செஞ்சேன். இந்த முறை ஹரிஷின் எக்ஸ்பிளனேஷன் மற்றவர்கள் நம்பும்படியாக இருந்தது. அவர்கள் திவ்யா ரெக்கவராகி எழுந்து உட்காருவதை பார்ப்பதற்காக காத்திருந்தபோது திடீரென்று வானம் இருட்டாகத் தொடங்கியது. அந்த ஏரியா முழுக்க குளிர்ந்த காற்று வீச சுற்றிலும் இருந்த மரங்கள் முன்னும் பின்னுமாக பேய் ஆட்டம் ஆடத் தொடங்கியது. மழை வர்ற மாதிரி இருக்கு, கயல்விழி வானத்தை பார்த்தபடி கூறினாள். அச்சோ, இந்த டைம்ல மழை வந்தால் ரொம்ப பெருசாக வருமே, இப்போ என்ன பண்ணுறது? மாளவிகாவின் குரல் கவலையுடன் ஒலித்தது. எனக்கும் அதான் சந்தேகமாக இருக்குது. நாம் இன்னும் கொஞ்சம் மேடான இடத்துக்கு போகிறது பெட்டர்னு நினைக்கிறேன். மழை அதிகமாக இருந்தால் கடல் அலையும் ரொம்ப பெருசாக அடிக்க ஆரம்பிக்கும். கரையை உடச்சிக்கிட்டு வெள்ளம் வர்றதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. எப்படி பார்த்தாலும் நாம் இந்த இடத்துல இருக்கிறது சேஃப்டி கிடையாது. வானத்தை அண்ணாந்து பார்த்த ஹரீஷும் மாளவிகா சொன்னதை ஆமோதித்தான். போஸ், இந்த டென்ட்டெல்லாம் கழட்டி எடுத்துகிட்டு போய் வேற இடத்துல போடுறதுக்கு ஆளுங்க இருக்காங்களா? ஜீவா அவனிடம் கேட்டான். கவலைப்படாதீங்க ஜீவா, இங்கே எல்லா டென்ட்டையுமே ரொம்ப பாதுகாப்பாக போட்டிருக்கோம். எவ்வளோ பெரிய மழை வந்தாலும் தாங்கும், போஸ் ஸ்ட்ராங்காக கூறினான். அதை கேட்டு ஜீவா ஹரீஷை திரும்பி பார்க்க அவனுடைய ரியாக்ஷன் சரியாக இல்லை. நீ என்ன சொல்கிற ஹரீஷ்? ஜீவா ஹரீஷின் கருத்துக்கு முக்கியத்துவம் தருவதை கார்த்திக்கும் போஸும் வெறுப்புடன் பார்த்தனர். இல்லை ஜீவா, இவங்க கடலுக்கு ரொம்ப பக்கத்தில் டென்ட் போட்டு வச்சுருக்காங்க. மழை கொஞ்சம் அதிகமாக பெஞ்சா கூட வெள்ளம் வரத்துக்கு மேக்ஸிமம் சான்சஸ் இருக்குது. இப்போ நம்மக்கிட்ட நேரம் கூட கம்மியாக தான் இருக்குது. உடனே நாம் தங்குறதுக்கு ஒரு பாதுகாப்பான இடத்த தேடணும். இன்னும் கொஞ்சம் தள்ளி போய் அங்கே சின்ன கரடு மாதிரி தெரியுது பார்த்தியா, அங்கே டென்ட் போட்டுக்கலாம், ஹரீஷ் தெளிவாக எடுத்து கூறினான். டேய், உனக்கு எப்போ பார்த்தாலும் ரொம்ப அறிவாளி நினப்பா. நான் தான் சொல்கிறேன்ல, அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பில்லைன்னு போஸ் கடுகடுப்புடன் சொன்னான். அவனை இக்னோர் செய்த ஜீவா, ஹரீஷ் நீ கன்ஃபார்மாக இருக்கல்ல, அப்போ நாம் போகலாம் என்றான். ஆமாம் ஜீவா, அதுவும் இப்போ திவ்யா இருக்கிற சுச்சுவேஷனுக்கு கண்டிப்பாக நாம் இங்கே இருக்கக்கூடாது. நான் சந்தனாவை கூட்டிகிட்டு வரேன். அதுக்கு மேலே நம்ம கூட வராதும் வராததும் மற்றவங்களோட விருப்பம் என்ற ஹரீஷ் திரும்பி போஸை பார்த்து, உங்ககிட்ட ஏதாவது எக்ஸ்ட்ரா டென்ட் இருக்கா? அதில் ஒன்று எனக்கு வேணும் என்று கேட்டான். ஹரீஷ் இந்த விஷயத்தில் இவ்வளவு சீரியஸாக இருக்கிறான் என்பதை பார்த்த மற்றவர்கள் தங்களுக்குள் பேசிக்கொள்ளத் தொடங்கினார்கள். இப்போ ஒன்றும் மழைக்காலமும் இல்லை, அப்புறம் ஏன் இவன் இந்த மாதிரி சொல்கிறான்? எப்பயும் அவனைத்தான் எல்லாரும் கவனிக்கணும்னு நினைப்பான் போல. அதனால் எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கான். அவர்கள் சத்தமாக முணுமுணுக்க அதை கேட்ட சந்தனாவிற்கு சங்கடமாக இருந்தது. ஆனால் இந்த முறை ஹரீஷை நம்பலாம் என்று அவள் உறுதியாக முடிவெடுத்திருந்தாள். அவன் எங்கு கூப்பிட்டாலும் உடன் செல்வதற்கு தயாராக இருந்தாள். போஸ், என்ன அப்படியே மரம் மாதிரி நிற்கிற? அதான் ஹரீஷ் கேட்குறான்ல, எக்ஸ்ட்ரா இருக்க டென்ட்டை எடுத்து கொடு.
ஜீவா அதிகாரமாக சொல்ல அடுத்த சில நிமிடங்களில் ஹரிஷின் கைக்கு டென்ட் வந்து சேர்ந்தது. இங்கே பாருங்க, உங்களுக்கெல்லாம் ஒரு லாஸ்ட் வார்னிங்காக இதை சொல்கிறேன். நான் ஒன்றும் அட்டென்ஷன் சீக்கிங்காகவோ வேற எதுக்காகவோ இதை செய்யலை. நிஜமாவே இந்த சுச்சுவேஷனில் பெய்கிற மழை ரொம்ப ஆபத்தானது. உங்ககிட்ட என்ன சொல்கிறேன், ஜஸ்ட் இங்கே இருக்க டென்ட் எடுத்து இன்னும் கொஞ்சம் மேடான இடத்துல போய் போட்டுக்கலான்னு தான் சொன்னேன். அதான் நம்ம எல்லாருக்குமே பாதுகாப்பானது. இதுக்கு மேலே கேட்குறதும் கேட்காதும் உங்கள் விருப்பம். ஹரிஷ் சொல்லி முடிக்க அவர்கள் அனைவரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஆனாலும் அவர்கள் யாரும் ஹரிஷை நம்ப தயாராக இல்லை. இங்கிருக்கும் டென்ட்டுகளை கழட்டி தூக்கி கொண்டு அலைய அவர்களுக்கு விருப்பமில்லை. அப்போ யாரும் எங்கள் கூட வரல, அப்படிதானே? சரி ஜீவா, இதுக்கு மேலே இவங்ககிட்ட பேசுறது வேஸ்ட். திவ்யாவும் சந்தனாவையும் கூட்டிக்கிட்டு நாம போகலாம் என்று கிளம்புவதற்கு தயாரானான் ஹரிஷ். ஒரு நிமிஷம் ஹரிஷ், நான் உன்னை நம்புகிறேன். நானும் என் அண்ணனும் உன் கூட வரோம். அவன் முன்னால் வந்து நின்ற அக்ஷரா நம்பிக்கையுடன் சொன்னாள்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.